கார்ப்பரேட் நிறுவனங்களின் அதிக வருகை காரணமாக சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்காக வணிகர் பாதுகாப்பு சட்டத்தினை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என வணிகர் சங்க பேரவைத் தலைவர் திரு விக்ரமராஜா கூறியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை வணிகர் சங்கத்தின் பேரவைத் தலைவர் திரு விக்ரமராஜா சந்தித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திரு விக்ரமராஜா, மே ஐந்தாம் தேதி வணிகர் சங்க சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாநாடு நடைபெற இருப்பதாகவும் அதற்கான அழைப்புகளை முதலமைச்சரிடம் அளித்திருப்பதாகவும் இந்த மாநாட்டிற்கு முதலமைச்சர் வருவதாகவும் கூறினார்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வருகின்ற மே ஐந்தாம் தேதி மாபெரும் வணிகர் தின மாநில மாநாடு இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற மாநாட்டில் பல லட்சம் வணிகர்கள் பங்கேற்கின்ற மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அருமையான தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள் மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்பதை அழைப்புதலை இன்று வழங்கியிருக்கிறோம். மாநாட்டிலே இப்பொழுது நிலைப்பாட்டில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு தொல்லைகள், சாமானிய வணிகர்கள் வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய பல்வேறு சிறப்பு பாதுகாப்பு சட்டங்கள் என்று பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்று பல்வேறு காரியங்களை கேட்டு சாதகமாக அறிவிப்பேன் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மே ஐந்து மாநில மாநாட்டிற்கு பிறகு வணிகர் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.